கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயற்கை எழில் சூழ்ந்த விழுந்தயம்பலம் ஊரில் உள்ள புனித அந்தோணியார் ஆலயமானது சிறந்த வரலாற்றையும் இறை விசுவாசத்தையும் தன்னகத்தே கொண்டது. வாருங்கள், இதன் வரலாற்றைக் காண்போம். புனித பிரான்சிஸ் சவேரியார் கி பி பதினாறாம் நூற்றாண்டில் வேங்கோடு பகுதி வழியாக கடந்து சென்ற காலத்தில் இருந்தே அங்குமிங்குமாக பல குடும்பங்கள் விழுந்தயம்பலம் பகுதியில் கிறிஸ்தவம் தழுவினர். விழுந்தயம்பலத்தில் வழிபோக்கு அம்பலம், வழியோர ஆலயம் இருந்த அம்பலத்து விளையில் முதன் முதலாக கல்லால் ஒரு மேடு உருவாக்கப்பட்டு அதில் ஒரு சிலுவை நாட்டப்பட்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்தவ மக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவே சிலுவையின் அருகிலேயே ஒரு உண்டியல் வைக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் இப்பகுதியில் மக்கள் தொகை குறைவாகவும் அவர்களில் பெரும்பாலும் கிறிஸ்தவத்தில் ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருந்தனர். இந்த மக்கள் பெரும்பாலும் பனையேற்ற தொழில் செய்து வந்ததாலும் இத்தொழிலை ஓய்வின்றி செய்ய வேண்டி வந்ததாலும் அதனை ஆண்களும் பெண்களும் இணைந்து செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்ததாலும் ஆலயம் சென்று வழிபாடுகளில் பங்கேற்க இயலாதிருந்தனர். மேலும் இங்கு வாழ்ந்த வேறு பல இனத்தாரும் தங்கள் தொழில் காரணமாக ஆலயம் செல்ல இயலாத நிலையில் இருந்தனர். இவ்வேளையில் செழிப்பான பகுதிகளில் இருந்து கொண்டு இந்த மக்களின் மீது ஆதிக்கம் செலுத்தி வந்த ஆதிக்க சாதியினரிடமிருந்து படிப்படியாக இவர்கள் விடுதலையடைந்து வந்தனர். அந்த காலகட்டத்தில் பங்கு ஆலயமாக விளங்கிய தொலைவில் உள்ள ஆலயங்களிலிருந்து அருட்பணியாளர்கள் வந்து இந்த மக்களின் ஆன்மீக தேவைகளை நிறைவேற்ற சிரமமாக இருந்தது. என்றாலும் அவர்கள் தளராமல் இறைப்பணி செய்து வந்தனர். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்கு முன்னர் நீண்ட கால மிஷன் பகுதிகளுக்கு மறைபரப்பு தளங்கள் பொறுப்பிலிருந்த அக்காலத்தில் விழுந்தயம்பலமும் மறைபரப்பு தளமாக இருந்தது. வேங்கோடு பங்குத்தந்தை அருட்தந்தை வர்கீஸ் அவர்கள் வழிபோக்கு அம்பலம் அருகில் குடியிருந்த உம்மேனி அப்பச்சி என்று செல்லமாக அழைக்கப்படும் திரு ஞானமுத்து அவர்களிடமிருந்து நூற்று முப்பத்தைந்து சென்ட் நிலத்தை இனாமாகவும் சிறிது விலை கொடுத்தும் வாங்கினார். இதன் ஒரு பகுதி சந்தைக்கு வழங்கப்பட்டது. மேலும் இவரது முயற்சியால் கீழ்குளம், தொலையாவட்டம், விழுந்தயம்பலம், தேங்காப்பட்டணம் சாலை வெட்டப்பட்டது, போடப்பட்டது. இந்த சாலைகள் விழுந்தயம்பலத்திற்கு புது பொலிவை ஏற்படுத்தின. இந்த நேரத்தில் தற்போது ஆலயம் அமைந்துள்ள இடமாகிய முச்சிலியார் விளையில் புனித ஜார்ஜியார் குருசடி ஒன்று வைக்கப்பட்டு அதில் பக்தி முயற்சிகள் முறையாக நடந்து வந்தன. அதன் பிறகு தற்போதைய ஆலயம் இருக்கும் பகுதியில் முதலில் பனை ஓலையால் ஆன ஆலயமும் பின்னர் தென்னை ஓலை வேய்ந்த சற்று பெரிய ஆலயமும் அமைக்கப்பட்டு வழிபாடுகள் மற்றும் மறைக்கல்வி நடத்தப்பட்டு வந்தன.
இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான மக்கள் பாகுபாடின்றி ஆலய வழிபாடுகளில் கலந்து கொண்டனர். இவ்வாறாக கிறிஸ்தவ வளர்ச்சி நீண்டு கொண்டே சென்றது. வேங்கோடு ஆலயத்தின் பங்குத்தந்தையாக அருட்தந்தை பீட்டர் கிறிஸ்டியன் அவர்கள் பொறுப்பேற்ற பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதிலிருந்து விழுந்தயம்பலம் ஆலயத்திற்கு தவறாமல் வந்து வழிபாடுகள் நடத்தத் தொடங்கினார். இவருக்கு திருச்சபையின் பாலும் இயேசு கிறிஸ்துவின் பாலும் உள்ள பற்றுதலால் தமது குடும்பத்தில் தமக்குரிய நிலங்களை விற்று கிடைத்த பணத்தில் இந்த பங்கில் செலவு செய்தார். குருக்கள் இல்லம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு வரை கட்டினார். அப்போதைய கோட்டார் மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆண்டிசாமி சே ச அவர்களால் இல்லம் அர்ச்சிக்கப்பட்டு திருப்பலி நிறைவேற்றி வந்தார். மேலும் தமது சொந்த முயற்சியில் மக்களிடம் பனைமரத்தை மட்டுமே பெற்றுக்கொண்டு மக்களின் ஒத்துழைப்புடன் ஓட்டுக்கூரை ஆலயமும் அதன் உயர்ந்த கோபுரமும் கட்டப்பட்டு ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு அன்று மேதகு ஆயர் ஆண்டிசாமி சே ச அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. அருட்தந்தை பீட்டர் கிறிஸ்டியன் அவர்களுக்கு புனித அந்தோணியார் மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக புனித ஜார்ஜியார் குருசடி புனித அந்தோணியார் குருசடியாக மாற்றப்பட்டு மூன்றடுக்குகள் கொண்ட குருசடியாக கட்டப்பட்டது. படுவோர் என்ற ஊரிலிருந்து திருமணம் செய்து கொள்ளாமல் அர்ப்பணத்துடன் வாழ்ந்த இரு சகோதரிகளை வரவழைத்து மறைக்கல்வி வகுப்பை நடத்தி வந்ததுடன் மறைக்கல்விக்கு வராத குழந்தைகளை இல்லங்களுக்கு சென்று அழைத்து வந்து கற்பித்தார்கள். மேலும் கம்பிளார் ஊரில் புனித சூசையப்பர் ஆலயம் ஜூலை இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு இல் கட்டப்பட்டு வேங்கோடு புனித சவேரியார் ஆலயத்தின் கிளை பங்காக செயல்படத் தொடங்கியது. மேலும் அருட்தந்தை பீட்டர் கிறிஸ்டியன் அவர்களின் இறுதிக்காலத்தில் விழுந்தயம்பலத்தில் நாள்தோறும் திருப்பலியும் எல்லா விழாக்களும் நடத்தப்பட்டு வந்தன. அருட்தந்தைக்கு திருப்பலி நிறைவேற்ற இயலாத நிலையில் மீண்டும் வேங்கோட்டின் கிளை பங்காக மாற்றப்பட்டது. அதன் பிறகு ஓரிரு குருக்களின் பணிக்காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே திருப்பலி நிறைவேற்றப்பட்டு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு வேங்கோடு பங்குத்தந்தையாக பொறுப்பேற்ற அருட்தந்தை ஆர். லாரன்ஸ் அவர்கள் மறைக்கல்வி மன்றம் ஆரம்பித்து மறைக்கல்விக்கு மறுமலர்ச்சி ஊட்டினார்கள். தேன்கூடு இயக்கத்தை ஆரம்பித்து வீடு வீடாகச் சென்று மக்களை ஒன்று திரட்டியதன் பயனாக கிறிஸ்தவ மக்கள் வாழ்வில் பிரகாசத்தை உருவாக்கினார். அருட்தந்தையின் முயற்சியாலும் தேன்கூடு இயக்கத்தினரால் புனித அந்தோணியார் கலையரங்கம் கட்டப்பட்டது. ஆலய வளாகத்தில் மண்டி கிடந்த காடுகள் அழிக்கப்பட்டு தென்னை மரங்கள் நடப்பட்டன.
புனித அந்தோணியார் நாளான செவ்வாய்க்கிழமை மாலையில் திருப்பலி வைத்து பக்தி முயற்சியை வளர்த்தார். ஆலய வளாகத்தில் வானளாவ உயர்ந்து நின்ற சவுக்கு மரத்தை ஆலய கொடிமரமாக மாற்றினார். இவ்வாறு பங்கு வளர்ச்சியில் பங்கு மக்களை ஈடுபடுத்திய பெருமை அருட்தந்தை ஆர். லாரன்ஸ் அடிகளாரையே சாரும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு அம் ஆண்டு மே மாதம் வேங்கோட்டின் பங்குத்தந்தையாக பொறுப்பேற்ற அருட்தந்தை ஏ. எம். ஹிலாரி அவர்கள் விழுந்தயம்பலத்தில் பெரியோர்களை ஒருங்கிணைத்தார். நான்கு கடைகள் அமைத்து பொருளாதாரத்திற்கு உதவினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது இல் பொறுப்பேற்ற அருட்தந்தை எம். அருள்சுவாமி அவர்கள் சிறப்பாக திருவழிபாடுகளை நடத்த உதவியதோடு விழுந்தயம்பலம் புதிய பங்காக மலர பெரிதும் உழைத்தார்.